வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
மிதுன ராசி விருச்சிக லக்னம். இந்த மிதுன ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களை அதிநுட்பமான சிந்தனை திறன் மிகுந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவுமே ஒரு பெக்யூலரான நபர்கள். இவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை முறை இருக்கும். ஒரு தனி உலகத்தில் இவங்களுக்கு இவங்களே ராஜா, இவங்களுக்கு இவங்களே மந்திரி அப்படின்னு வாழக்கூடியவங்க. ஒரு நார்மலான யதார்த்த வாழ்க்கையிலலாம் பெருசாக இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறதே இருக்காது. காரணம் என்னென்னா, இவங்க பொத்தாம் பொதுவாக எதையும் செய்யறதில்ல. காரண காரியங்கள் அப்படிங்கிறதுல கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. எந்த ஒரு செயலை செஞ்சாலும் சரி, சாதாரணமாக ஒரு பேச்சுவார்த்தை விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம் என்ன, அதனுடைய தேவை என்ன, அதனுடைய முடிவு எப்படி இருக்கும், இது எல்லாத்தையுமே ஆலோசித்து தான் அதை செயல்படுத்துவோ பேசவோ கூட செய்வாங்க. ஆகையினால இவங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு காரண காரியங்களோடு தான் இருக்கும். எதுவுமே வந்து பொத்தாம்பதுவாக வெட்டியான ஒரு நிலைகள் இருக்கிறது இல்லை. ஒரு சிஸ்டமேட்டிக் லைஃப்பை தான் இவங்க வந்து விரும்புவாங்க.
ஆராய்ச்சி அறிவு அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகம். அதிகமாக யோசிக்கக்கூடியவங்க. எதையுமே மேலோட்டமாக அல்லாமல் அதனுடைய அடி நுட்பம் வரை போய் ஆராய்ந்து பார்க்கக்கூடியவங்க. தத்துவார்த்த விஷயங்களில் ஈடுபடக்கூடியவங்க. இயற்கை விரும்பிகளாக இருப்பாங்க. நிறைய பேர் anmeegam சார்ந்த விஷயங்கள் மட்டுமல்லாமல் அறிவியல் சார்ந்த விஷயங்களும் ஈடுபட்டு வருவாங்க. நார்மலாக இந்த மூடநம்பிக்கை சார்ந்த விஷயங்கள்லாம் இவங்களுக்கு பெருசாக ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்காது. அதே போல் இடம்பெயர்தல் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். திரைக்கடலோடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கு இயற்கையாகவே இந்த வெளிநாடு வெளியூர் மோகம் அப்படிங்கிறது அதிகம். ஏதாவது ஒரு காரியங்களுக்காக குடும்பத்தை விட்டு கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்கும். நல்ல தைரியசாலிகளாகவும் சமயோகித புத்திசாலிகளாகவும் இருப்பாங்க. பட் இருந்தாலுமே இவங்களுடைய மனசுக்குள்ளே எப்போவுமே ஒரு இனம் புரியாத பயம், கலக்கம் போன்ற விஷயங்கள் இருக்கும். ஒரு மாதிரியான சந்தேகம், பலவிதமான கேள்விகள் அப்படிங்கிற மாதிரியான யோசனைகள் இவங்க பெரும்பாலும் மூழ்கி இருப்பாங்க. தனிப்பட்ட முறையில் கிட்டத்தட்ட ஒரு தனிமைவாதி போல தான் இவங்க இருப்பாங்க. தனிமை அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவுமே பிடித்த விஷயமாக இருக்கும். இவங்க அவ்வளோ சீக்கிரம் யாரோடையும் மிங்கிள் ஆக மாட்டாங்க. இவங்களுக்குன்னு ஒரு அளவான கூட்டம் தான் இருக்கும். அது நட்பாகட்டும், உறவுகளாகட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும். பட் ரொம்பவுமே ஒரு லிமிட்டடாக தான் இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் மனம் விட்டு ஓப்பனாக யார்கிட்டையும் பேச மாட்டாங்க. ரொம்பவுமே ரிசர்வ் டைப்பாக தான் இருப்பாங்க. நார்மலாகவே மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பேச்சுக்கு பேர் போனவர்கள் அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக சொல்லிடலாம். ஆனால் மிதுன ராசி விருச்சிக லக்னம் அப்படின்னு வரும்போது இந்த நிலைகளை கொஞ்சம் ஆப்போசிட்டாக வேலை செய்வாங்க. அவ்வளோ சீக்கிரம் யாரிடம் பேச மாட்டாங்க, பழக மாட்டாங்க. ரொம்பவுமே லிமிட்டாக இருப்பாங்க எல்லா விஷயங்களையுமே. காரணம் என்னென்னா, முன்னாடி சொன்ன மாதிரி தான் இவங்களுக்கு வந்து சும்மா பொத்தாம் பொதுவாக செய்யறது, சும்மா கடமைக்காக சம்பிரதாயத்துக்காக ஒரு விஷயத்தை செய்யறது பண்ணுறது அப்படிங்கிறத இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. நம்மளுடைய தேவைகள் என்ன, இதை செய்கிறதுனால நமக்கு நடக்கக்கூடிய நன்மை என்ன, தீமை என்ன அப்படிங்கிற விஷயங்களை ஆலோசித்து தான் அந்த விஷயங்கள் காரியங்களில் ஈடுபட்டு வருவாங்க. சும்மா எல்லாரும் செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக மட்டுமே எந்த ஒரு காரியத்திலும் இவங்க இறங்க மாட்டாங்க. ஸோ அதனாலேயே இவங்க வந்து மற்றவங்ககிட்ட கொஞ்சம் தனிச்சு தான் தென்படுவாங்க. மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. இந்த கவரிமான் பரம்பரை அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அந்த மாதிரியான மனப்பான்மை கொண்டவங்க. இவங்களுக்கு வந்து இவங்களுடைய கௌரவம் மரியாதையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது கிடைக்காத இடத்துல இவங்க ஒரு செகண்ட் கூட இருக்க மாட்டாங்க. ஸோ தன்னை மதிக்கிறவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் உண்மையாக இருக்கக்கூடியவங்க. தன்னை மதிக்காத பட்சத்தில் அவங்க யாராக இருந்தாலும் சரி, அந்த பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க. ஸோ இவங்கக்கிட்ட ஒருத்தங்களால் பழக முடியுது அப்படின்னா அவங்களுக்கு இவங்க மரியாதை கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள் எல்லாமே. அது யாராக இருந்தாலும் சரி, குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அதுதான் நிலை. சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது ஒரு சமநிலையோடு அமைதியான நிம்மதியான வாழ்க்கையை பெற்றவங்களாக இருப்பாங்க. காசு பணங்கள் இருக்குதா இல்லையா, ஆடம்பரமான வாழ்க்கை இருக்குதா இல்லையா, அதை பற்றியெல்லாம் பெருசாக கவலை எதுவும் கிடையாது. ஆனால் கிரக அமைப்புகள் சாதகமாக இருந்தது அப்படின்னா ஒரு சாதாரண வாழ்க்கையாக இருந்தாலும் கூட ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போவாங்க. மதிப்பு, மரியாதை, கௌரவம் இதெல்லாமே இவங்களை தேடி வரும். பட் அதுவே சுய ஜாதகம் கிரக அமைப்புகள் சாதகமாக இல்லை அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ஓப்பனாக சொல்லணுன்னா ரொம்பவுமே மோசமாகத்தான் இருக்கும். அதாவது பட்டு திருந்தணும் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது பேச்சு வாக்கில் சொல்லுவாங்க. அது சொல் பேச்சும் கேட்க மாட்டாங்க, சுய புத்தியும் இருக்காது, இவங்கெல்லாம் பட்டாதான் திருந்துவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறை தான் இவங்களுக்கு. எல்லா விஷயங்கள் காரியங்களுமே வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சங்கடங்களை ஏற்படுத்தி அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளை இவங்களுக்கு புரிய வச்சுக்கிட்டே இருக்கும். வாழ்க்கை முழுக்கமே பார்த்திங்கன்னா உண்மையிலே ஒரு கஷ்டம்தான். யாருக்கிட்டையும் நிம்மதியாக பழக முடியாது, உண்மையாக இருக்க முடியாது. நார்மலாகவே இந்த விருச்சிகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே உறவுகளுக்காக இயங்கக்கூடியவங்க தான். இவங்க வந்து கொஞ்சம் சென்டிமெண்ட்டான நபர்கள் தான். பாச போராட்டம் அப்படிங்கிறது இவங்ககிட்ட இருக்கும். பட் யாரும் அவ்வளோ சீக்கிரம் போய் ஒட்ட முடியாது. பட் அதில் இந்த மிதுன ராசியாகவும் அமைஞ்சிருச்சு அப்படின்னா மனநிலையோடு இந்த எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாயிரும். அப்போது சுய ஜாதகம் இவங்களுக்கு நல்லபடியாக இருந்தது அப்படின்னா மட்டும்தான் இவங்களுடைய வாழ்க்கை எல்லா நிலைகள்லையுமே ஒரு சமநிலையை நோக்கி போகும். பட் அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை பெரும்பாலும் இருள் சூழ்ந்ததாக தான் இருக்கும். கோச்சார நிலைகளில் அப்பப்போ சில காலகட்டங்களுக்கு இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக வேலை செய்யும். அந்த மாதிரியான காலகட்டங்களில் சில நல்லது கெட்டதுகள் அப்பப்போ பார்த்துட்டு வந்துடுவாங்க. பட் மேஜரான வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் இருள் சூழ்ந்ததாக இருக்கும். பட் இந்த இருள் சூழ்ந்த வாழ்க்கை அப்படிங்கிறது என்ன சொல்கிறேன் அப்படின்னா ஒரு நார்மலான யதார்த்தமான வாழ்க்கைக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். பட் அதுவே அவங்க வந்து ஆன்மீக ரீதியான விஷயங்களுக்குள்ளே மூழ்கி இருக்கிறது, இல்லைன்னா அறிவியல் சார்ந்த விஷயங்களுக்குள்ளேயே மூழ்கி இருக்கிறது, அந்த மாதிரியான வாழ்க்கைக்குள்ளே மூழ்கி போயிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களோட வாழ்க்கையில் கடைசி கட்டத்துலையாவது ஒரு சாதனையை செஞ்சு முடிச்சிருவாங்க. அவ்வளோ வருட காலங்களாக கஷ்டப்பட்டதுக்கு கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்கப்பட்டுரும். பட் அதுக்காக ரொம்பவுமே கஷ்டப்படுவாங்க.
பட் அந்த கஷ்டம் அப்படிங்கிறது எதார்த்த வாழ்க்கையில் போகும்பொழுது பெருசாக எந்த ஒரு பலனும் கொடுக்க போகிறது கிடையாது. பட் இந்த மாதிரியான வாழ்க்கை நிலைகளுக்குள்ள போகும்பொழுது அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை ஏற்படுத்திட்டு போகும். ஸோ அதனால் நார்மலாகவே இந்த மிதுன ராசி விருச்சிக லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு சுயஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சொத்து சுகங்கள், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ப நற்பலன்களை கொடுக்கும். சிலர்லாம் பார்த்திங்கன்னா இந்த விஷயங்கள் ரொம்பவுமே ஸ்திரமாக இருப்பாங்க, விடாப்பிடியாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சாதனை போலவே அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் கை கொடுத்துரும். சிலர்லாம் பார்த்திங்கன்னா அதை கண்டுகொள்ளவே மாட்டாங்க, அதுக்கு உண்டான முயற்சி அப்படிங்கிறதே இருக்காது. ஸோ இந்த சொத்து சுகங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுடைய முயற்சிகள் எந்த அளவுக்கு இருக்கோ அதற்கு ஏற்ற நற்பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகும். பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவு தான். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் கொஞ்சம் மந்த புத்தி உடையவங்க தான். அதாவது நார்மலான இந்த விருச்சிக ராசி இல்லை விருச்சிக லக்னம், மிதுன ராசி, மிதுன லக்னத்துக்கு உண்டான வேலைப்பாடுகளை இவங்ககிட்ட பார்க்க முடியாது. இவங்க கொஞ்சம் வித்தியாசமான நிலைகள் இருந்தால் வேலை செய்வாங்க. ரொம்ப கடினமாகவும் உழைக்க மாட்டாங்க, அதுக்காக ரொம்ப சோம்பேறியாகவும் இருக்க மாட்டாங்க. தேவைக்கேற்ப தான் எந்த ஒரு காரியங்களுமே செயல்படுவாங்க. குறிப்பாக இவங்களுடைய மனநிலை அதை ஒத்துக்கொள்ளணும். நிறைய நேரங்களில் எந்த ஒரு காரியத்தில் இறங்குறதுக்கு முன்னாடியும் இவங்களுடைய மனநிலையில் ஒரு மாதிரியான தடுமாற்றம் பயமும் இருக்கும். ஸோ அந்த மாதிரியால் எந்த ஒரு தடுமாற்றம் பயமும் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் வந்து இவங்க ஒரு காரியத்தில் இறங்குவாங்க. பட் காரியத்தில் கை வச்சுட்டாங்க அப்படின்னா அதை முடிச்சு காட்டாமல் பின்வாங்க மாட்டாங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இவங்களுக்கு ஒரு கலவையான நிலைகளை தான் இருக்கும். நார்மலாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு திருமணத்திற்கு முன்பு ஒரு மாதிரியான குடும்ப வாழ்க்கை, திருமணத்திற்கு பிறகு ஒரு மாதிரியான குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது தான் இருக்கும். இவங்களுடைய திருமணத்திற்கு பிறகே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை நிலையிலேயே நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ நார்மலாகவே இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது எப்போவுமே ஒரு ரெண்டு நிலைகளில் வேலை செய்யும். பட்டு எப்படி பார்த்தாலும் குடும்ப வாழ்க்கையினுடைய நிலை அப்படிங்கிறது ஏற்றத்தாழ்வு கொண்டதாக தான் இருக்கும். ஒரு கலவையான அமைப்புகள் கொண்டதாக தான் இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் வகையிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இருக்கும், இன்னொரு பக்கம் சில கான்ட்ரவர்சியான விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அதாவது முழுமையாக எதையுமே அக்செப்ட் பண்ணவும் முடியாது, ரிஜெக்ட் பண்ணவும் முடியாது. அப்படிங்கிற நிலையில தான் எல்லா உறவுகளுமே போய்கிட்டு இருக்கும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு ஈடுபாடுகள் சற்று குறைவாகவே இருக்கும். அம்மா சம்மந்தப்பட்ட விஷயங்களை கூட ஓரளவுக்கு எடுத்துக்கலாம். தந்தை வகையில் நிறைய விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் பட்டும்படாமலும் தான் இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா தந்தை பாசத்திற்காக இயங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும். குறிப்பாக மூத்த உடன்பிறப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் நல்ல முறையிலே இருக்கும்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் இவங்களை அனுசரித்து போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. இளைய உடன்பிறப்புகள் வகையில் நிறைய ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். பட் இருந்தாலுமே சில நேரங்களில் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான விஷயங்களும் தேவையில்லாத சண்டை சச்சரவுகளும் அப்பப்போ வந்து போயிடும். ஒரு காரசாரமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். பட் இருந்தாலும் உடன்பிறப்புகளுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்போவுமே ஒரு சாதகமான அமைப்பை கொடுத்துக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம். அதாவது யதார்த்தமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் வரத்தான் செய்யும். பட் அந்த மாதிரியான பிரச்சனைகளை வளர்க்காமல் இருந்தால் சரி. மற்றபடி நார்மலாகவே இந்த உடன்பிறப்புகளுடைய சமாச்சாரங்கள், விஷயங்கள், காரியங்கள் எல்லாமே வந்து இவங்களுக்கு ஒரு சாதகமான நிலையை தான் கொடுக்கும். அதே போல் திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகளையும் பார்த்தீங்கன்னா ஒரு சாதகமான நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். வாழ்க்கை துணையை நேசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நார்மலாகவே உங்களுக்கு பிரியம் அதிகம் உண்டு. முன்னாடி சொன்ன மாதிரி இந்த குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு ரெண்டு நிலைகளில் வேலை செய்யும். அந்த மாதிரி திருமணத்திற்கு பிறகு வரக்கூடிய குடும்ப வாழ்க்கையை அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிறந்த வீட்டை காட்டிலும் புகுந்த வீட்டு பெருமையை பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் என்னென்னா இங்கேயும் வந்து சுய ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் இவங்களுக்கு சாதகமாக வேலை செஞ்சதுன்னா புகுந்த வீட்டு பெருமையை பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதுவே ஜாதகம் சரியில்லை அப்படின்னா புகுந்த வீட்டை இகழக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. இவங்களால் குற்றம் குறி சொல்லாமல் இருக்க முடியாது. அதே போல் இவங்களுடைய திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவி உறவுக்குள்ள பர்சனலாக பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது. ஆனால் இருவருடைய இல்லங்களால், அவங்கவுங்களுடைய குடும்ப விஷயங்களால், குடும்ப உறவுகளால் நிறைய பிரச்சனைகளை செஞ்சுட்டு வருவாங்க. அது வந்து இருவருடைய குடும்ப விஷயங்கள்லையும் இருக்கும். ஒருத்தர் வீட்டிலிருந்து தான் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ திருமண வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது கணவன் மனைவி உறவுக்கு வரக்கூடிய சங்கடங்கள் கூட இவங்க ஈஸியாக தவிர்த்துக்க முடியும். ஆனால் குடும்ப உறவுகளை இவங்க எந்த அளவுக்கு அனுசரித்து போகிறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். குடும்ப உறவுகள் வகையில் சங்கடங்களை ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். அடுத்த குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இது உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்கும். நார்மலாகவே விருச்சிகம், விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே எந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கோ இல்லையோ இந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். பட் மிதுன ராசி மிதுன லக்னம் எப்படி எடுத்துனா அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். இது வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக வேலை செய்யும். ராசி ரீதியாக ஒரு மாதிரி வேலை செய்யும், லக்ன ரீதியாக ஒரு மாதிரி வேலை செய்யும். ஸோ லக்ன ரீதியாக பார்க்கும்பொழுது குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்பவுமே பாசிட்டிவாக இருக்கும். பட் ராசி ரீதியாக பார்க்கும்போது அது கொஞ்சம் நெகட்டிவ் தான். பட் இருந்த போதிலுமே இந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது இந்த மிதுன ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகள் தான். ஏன்னா மன ரீதியான சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கும். அப்பப்போ குழந்தைகளை பற்றி கொஞ்சம் குறை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது வந்து தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய மன சஞ்சலங்கள் தான். மற்றபடி நார்மலாக வெளிப்படையாக பார்க்கும்பொழுது குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது பெரும்பாலும் இவங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகளை தான் இருக்கும். ஸோ இவங்க கொஞ்சம் அனுசரிச்சிருந்தால் போதும் அப்படிங்கிற நிலைகள் தான். அந்த உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கலவையான நிலைகள் தான். நார்மலாகவே உங்களுக்கு உறவினர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் தேவையில்லாத சங்கடத்தையும் பிரச்சனையும் ஏற்படுத்தும். நண்பர்களுடைய விஷயங்கள் காரியங்கள் அதிகமான ஈடுபாடுகள் காட்டுவாங்க. பட் இருந்தாலுமே அதையுமே கொஞ்சம் லிமிட்டோடு வச்சுக்கிறது நல்லது. ஸோ நார்மலாகவே இந்த உற்றார் உறவினர் நண்பர்கள் அப்படிங்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அளவான ஈடுபாடுகள் தான் இருக்கும். ஸோ சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மனசரித்து போய்க்கிறது நல்லது. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் நார்மலாக பார்த்திங்கன்னா இதுவும் கொஞ்சம் அளவான அமைப்பு தான். பொதுவாகவே இவங்களுக்கு இந்த வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுனால பிறந்த இடத்தை விட்டு வெளி இடங்களுக்கு போய் ஜீவனம் பண்ணக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும். நிறைய பேருக்கு இந்த வெளிநாடுகளே போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள் கூட உங்களுக்கு ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு இவங்க வந்து பிறந்த ஊரில் எதுவும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அப்படியே பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் இவங்களுடைய பேரில் எதுவும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரி இந்த தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களும் பார்த்திங்கன்னா வெளி இடங்களில் இவங்களுக்கு உண்டான ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பட் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கூடுதல் முயற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். இவங்க தனிப்பட்ட முறையில் அதில் எந்த அளவுக்கு கான்சன்ட்ரேஷனோடு இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அதனுடைய வளர்ச்சியும் வீழ்ச்சியும் இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த மிதுன ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க நல்லதுக்கும் கெட்டதுக்கும் ஒரு நூல் அளவு தான் வித்தியாசம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நூலளவு என்ன அப்படிங்கிறத முழுமையாக புரிஞ்சு வைக்கக்கூடியவங்க இவங்க. ஸோ இவங்களுடைய வாழ்க்கையில் இவங்க எந்த பக்கத்தை சூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.